ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதனால் தொப்பை வருது, அந்த தொப்பையை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எதனால் தொப்பை வருது அப்படின்னு பார்க்கலாம். தொப்பை வர்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து மென்னுக்கும் விமனுக்கும் ஒரு பர்டிகுலர் கேலரிஸ் வந்து தேவைப்படும். தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் கேலரிஸ் கூட தேவைப்படும். அவங்க பார்க்குற வேலையை பொறுத்து, அவங்க பண்ணுற ஆக்டிவிட்டியை பொறுத்து விமனுக்கும் மென்னுக்கும் வந்து அந்த கேலரிஸ் வந்து மாறுபடும். ஸோ அந்த மாதிரி பார்க்குறப்போ இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். எனக்கு வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கேலரிஸ் ஒரு நாளைக்கு தேவைப்படுது. ஆனால் நான் சாப்பிட்றது வந்து ஒரு நாளைக்கு டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கேலரிஸாக இருந்தால் எக்ஸஸாக இருக்கிற தௌசண்ட் கேலரிஸ் வந்து என்ன ஆகும்? நம்ம வந்து அதிகமாக அந்த தௌசண்ட் கேலரி சாப்பிட்டனால அது வந்து கொழுப்பாக கன்வெர்ட் ஆகி நேராக நம்மளோட வயிற்றுக்குள்ளே தான் போகும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வயிற்றுக்குள்ளே போய் செட்டில் ஆகி அது வந்து வயிறு பெருசாகுது, நமக்கு பெருசாக தொப்பை வருது. Fast food, junk food, bakery item, oily item, sugary drink, இது எல்லாமே வந்து நேரடியாக வயிற்றுக்குள்ளே போய் நல்லா பெருசாக தொப்பை போடுது. இது மட்டும் கிடையாது, இதை தாண்டி ரொம்ப நேரம் வந்து உட்காந்தே வேலை பார்க்குற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஐடியாக இருக்கட்டும், இல்லை டாக்டராக இருக்கட்டும், டிரைவிங் ஒர்க் பண்ணுற டிரைவர்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒர்க்லேயே வந்து அதிகப்படியாக நம்ம உட்காந்தே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, அதை தாண்டி நம்ம பார்க்குற ரொம்ப நேரம் வந்து மணிக்கணக்காக ஒரே இடத்துல உட்காந்து டிவி பார்க்குறது, மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அப்படின்னு அப்படியே உட்காந்து டிவி பார்க்குறது, வாக்கிங் அங்கிட்டு இங்கிட்டு நடக்கிறது ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. எக்ஸசைஸ் அப்படிங்கிறதே சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் புவர் ஸ்லீப், ஆறு மணி நேரத்துக்கும் கம்மியாக தூங்குறது ஒரு நாளைக்கு. ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட ஹார்மோன் ப்ராப்ளம்னால உங்களுக்கு வந்து வெயிட் ஜாஸ்தி தான் ஆகும். முப்பது வயசை தாண்டிடுச்சு அப்படின்னாலே மெட்டபாலிசம் வந்து ஸ்லோ ஆகிடும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் சுத்தமாக ஒர்க் அவுட்டும் பண்ணாமல் வாக்கிங்கும் பண்ணாமல் அதிகப்படியான கார்ப்ஸ் வந்து நீங்கள் இன்டேக் பண்ணும்போது அது வந்து மொத்தமாக உங்களோட பெல்லி ஃபேட்டில் தான் போய் சேரும். ஆல்கஹால் குடிக்கிறது, பியர் குடிக்கிறது, சுகரி ட்ரிங்க் எல்லாம் குடிக்கிறது, இதனால கூட தொப்பை போடும். அப்புறம் நம்ம பண்ணுற late night dinner, midnight snacks தொப்பை போடுறதுக்கு இதுவும் ஒரு காரணம் தான். சரி, இப்போ தொப்பை எதனாலெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த பெல்லி ஃபேட்டை என்னெல்லாம் பண்ணால் அது குறையும் அப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், மார்னிங் எந்திரிச்ச உடனே வந்து தண்ணி குடிங்க. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். மார்னிங் எந்திரிச்சதுமே வந்து எம்டி ஸ்டொமக்கில் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் குடிக்க வேண்டியது தண்ணி தான். அட்லீஸ்ட் ஒரு இரநூறுலேருந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் ஆச்சு தண்ணி குடிக்க பாருங்கள். அது வந்து வார்ம் வாட்டர், ஒரு ஜீரா வாட்டர், இல்லை லெமன் வித் ஹனி, எதுவாக வேணாலும் இருக்கட்டும். உங்களுக்கு எது செட் ஆகுமோ அந்த மாதிரி தண்ணி குடிங்க. இப்போ வந்து சிலருக்கு வந்து வார்ம் வாட்டர் லெமன் வந்து சேராமல் இருக்கும், அசிடிட்டி வரும், இல்லை ஏதாச்சும் ப்ராப்ளம்னால உங்களுக்கு சேராமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க விட்டுருங்க. உங்களுக்கு எது குடித்தா செட் ஆகுமோ அதை குடிங்க. ஜீரா வாட்டர் இல்லைன்னா வார்ம் வாட்டர். வார்ம் வாட்டர் அப்படின்னா காஃபி டீ அளவுக்கு சூடாக கிடையாது, வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி தான் சொல்கிறேன். தண்ணி குடிச்சிட்டு அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் மார்னிங் எந்திரிச்சதுமே ப்ரஷ் பண்ணி ஃப்ரெஷ் ஆகிட்டு தண்ணி குடிச்சிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு கட்டாயமாக நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும். நீங்கள் படி ஏறி இறங்குறது, இல்லை நின்ன இடத்துலையே வந்து ஜாக் மாதிரி பண்ணுறது, ஒரே இடத்துல நின்று குதிக்கிறது, இல்லை ஸ்கிப்பிங் பண்ணுறது, பிரிஸ்க் வாக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நடக்கிறது, ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுங்க ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு. எதனால் வந்து மார்னிங் எந்திரிச்சதும் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து சாப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அப்புறமா ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கும் எம்டி ஸ்டொமக்கில் நம்ம இருக்கும்போது ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எம்டி ஸ்டொமக்கில் ஒர்க் அவுட் பண்ணால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம வந்து எல்லாமே ஒயிட் ரைஸில் தான் பண்ணிகிட்ருக்கோம். பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ரைஸில் தான் பண்ணுறோம். தக்காளி சாதம், லெமன் ரைஸ், புளியோதரை, பிரியாணி, கிச்சடி, என்ன பண்ணாலுமே அந்த ஒயிட் ரைஸ் தான். ஃபஸ்ட்டு அந்த ஒயிட் ரைஸை வந்து கொஞ்சம் மாதத்துக்கு நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுற வரைக்கும் அதை தூக்கி ஓரமாக வைங்க. ஏன் ஒயிட் ரைஸ் வந்து சுத்தமாக சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டால் நான் அப்படி சொல்லலை. இப்போது நீங்கள் வந்து ஏழு நாளுமே அந்த ஒயிட் ரைஸ் தான் சாப்பிட்றீங்க இல்லையா? மார்னிங் எந்திரிச்சதுலேருந்து நைட் தூங்குற வரைக்கும் அந்த ஒயிட் ரைஸ் தான். இட்லி தோசை பண்ணாலுமே நல்லா வெள்ளையாக தான் இருக்கும், ஏன்னா அதுவுமே ஒயிட் ரைஸ் தான். பொங்கல் பண்ணாலுமே ஒயிட் ரைஸ் தான். நீங்கள் சாப்பிட்ற எல்லாமே ஒயிட் ரைஸ் தான். வெறும் கார்ப்ஸ் மட்டும்தான் நம்ம இன்டேக் பண்ணுறோம். அப்போ ரைஸில் ப்ரோட்டீன் இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஆனால் ரொம்ப கம்மியான அளவில் தான் இருக்குது. சமைச்சா ஒரு நூறு கிராம் ரைஸில் வந்து ரெண்டு கிராம் ப்ரோட்டீன் மட்டும்தான் இருக்குது. ஏன் வந்து ஒயிட் ரைஸ் வேணாம் அப்படிங்கிறன்னா, அந்த ஒயிட் ரைஸ் வந்து நல்லா பாலிஷ் பண்ணி அதில் இருக்கிற சத்தெல்லாம் எடுத்துட்டு நல்லா பாலிஷ் பண்ணி நல்லா பள பளன்னு வெள்ளையாக நம்மக்கிட்ட கொடுக்கும்போது அதில் சுத்தமாக ஃபைபரே கிடையாது, ப்ரோட்டீனும் ரொம்ப கம்மியாயிடும். அதை சமைச்சு நம்ம சாப்பிடும்போது ப்ரோட்டீன் வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அதனால தான் நீங்கள் வந்து கலர் கலராக ரைஸ் இருக்கு இல்லையா, ட்ரெடிஷ்னல் ரைஸில் கலர் கலராக இருக்குது, ரெட்டில் இருக்குது, ரெட்டு, பிளாக்கு, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, பூங்கார் ரைஸு, அப்புறம் மில்லட்ஸ், இந்த மாதிரி கலர் கலராக ரைஸு மில்லட்ஸ் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணுங்கள். ஒயிட்டாக இருக்கிறத கொஞ்ச நாளைக்கு தூக்கி ஓரமாக வைங்க. இல்லை முடியாத பட்சத்தில் வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் ஒயிட் ரைஸ் கம்மியாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எல்லா வீடியோலேயும் சொல்கிறது தான், பேக்கரி ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணுங்கள். ஸ்வீட் வேணாம், ஆயிலி ஃபுட் வேணாம், ஜங்க் ஃபுட் வேணாம், ஃப்ரைட் ஐட்டம் வேணாம், பேக் பண்ணி விற்கிற எந்த ஃபுட் ஐட்டமும் வேணாம், அவுட் சைட் ஃபுட்டு வேணாம். ஒரு ஒரு மாதத்துக்கு இது எதுவுமே வேணாம், ஸ்வீட்டே சாப்பிடாதீங்க. உங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரிகிற வரைக்கும் டீ காஃபி கூட முடிஞ்சால் அவாய்ட் பண்ணுங்கள். இல்லை முடியாத பட்சத்தில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை, அதுவும் ரொம்ப கம்மியான அளவில் எடுத்துக்கோங்க. பாதி சர்க்கரை போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெகுலராக காஃபிக்கு எந்த அளவுக்கு சுகர் போட்டு எடுத்துப்பீங்களோ அதை வந்து பாதியாக கம்மி பண்ணிக்கோங்க. எந்த ஸ்வீட்டும் எடுக்காதீங்க. மேன் மேடாக வர்ற எந்த ஸ்வீட்டும் வேணாம். அது வந்து ஒயிட் சுகர் மட்டும் நான் சொல்லலை, எதுவாக வேணாலும் இருக்கட்டும்.
White sugar, brown sugar, jaggery, கருப்பட்டி. ஸ்வீட் கிரேவிங் வந்தால் நேச்சுரல் ஸ்வீட்ஸ் எடுத்துக்கோங்க. நேச்சுரல் ஸ்வீட்ஸ் அப்படின்னா ஃப்ரூட்ஸ் தான். கேரட் சாப்பிட்டா கூட நமக்கு இனிப்பாக தான் இருக்கும். எல்லா ஃப்ரூட்ஸ்லேயும் இனிப்பு இருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸில் இனிப்பு இருக்குது. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க. ப்ரோட்டீனும் ஃபைபரும் கண்டிப்பாக இருக்கணும். இந்த ப்ரோட்டீன் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு மாதிரி, டான்ஸருக்கு ஒரு மாதிரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. அதாவது அவங்க எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு ப்ரோட்டீன் தேவைப்படும். நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு முக்கால் கிராம்லேருந்து ஒரு கிராம் அளவுக்கு ப்ரோட்டீன் வேணும். ஓகேங்களா? அதே மாதிரி ஃபைபர், ஒரு ஃபைபர் வந்து ஒரு நாளைக்கு மென்னாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு மாதிரி வரும், விமனுக்கு ஒரு மாதிரி வரும். மென்னுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டிலேருந்து thirty eight gram per day வேணும். விமனுக்கு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி கிராம் பெர் டே வேணும். இந்த அளவுகளில் நம்ம ஃபைபர் எடுத்துக்கும் போது கிரேவிங்ஸை ரிடியூஸ் பண்ணும், கட் ஹெல்த்துக்கு அது சப்போர்ட் பண்ணும், டைஜஷன் வந்து ஸ்லோ ஆகும், இன்க்ரீசஸ் சாட்டிஸ்ஃபை. நம்மளுக்கு வந்து நம்ம வந்து ஃபுல்லாக இருக்கோம், நம்ம வயிறு ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நமக்கு ஃபீல் ஆகும். ஸோ ஃபைபர் எடுத்துக்கிறனால தேவையில்லாமல் அடிக்கடி சாப்பிட்ற கிரேவிங்ஸ், சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து நமக்கு வராது. அதே மாதிரி ப்ரோட்டீனும் எடுத்துக்கோங்க. ஸோ மில்லட்ஸில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. ரைஸை கம்பேர் பண்ணும்போது மில்லட்ஸில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. மில்லட்ஸ்லேயே வந்து அதிகப்படியாக ப்ரோட்டீன் இருக்கிறது திணை அரிசியில் தான். லஞ்சுக்கு மில்லட்ஸில் கூட ரைஸ் வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அதில் வந்து நிறைய ப்ரோட்டீன் அப்புறம் ஃபைபரும் இருக்கிறனால நம்ம வந்து ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல் அது கொடுத்துரும். ப்ரோட்டீன் எதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒரு தனி வீடியோவே நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், டேகும் பண்ணுறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி திடீர்னு ஏதாச்சும் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும் இல்லையா, ஜங்க் ஃபுட் சாப்பிட்ணும் அப்படின்னு நம்மளோட மைண்டு போயிடுச்சு அப்படின்னா அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு ஒரு கேரட்டோ இல்லை வந்து ஒரு ரெண்டு மூணு தேங்காய் சில்லு இருக்கு இல்லையா, அதுவோ குக்கும்பரோ ஸ்வீட் கார்னோ பனானா ஆப்பிள் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொடுத்து உங்களோட வயிறை வந்து ஃபுல் பண்ண பாருங்கள். அதாவது தேவையில்லாத நம்ம சாப்பிட்ற ஜங்க் ஃபுட்டுக்கு பதிலாக இந்த மாதிரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறேன். சாப்பிட்ட உடனே ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொஞ்சமாவது நடங்க. உடனே போய் வேலையிலையோ இல்லை டிவி பார்க்குறதுக்காகவோ உட்காராதீங்க. எவ்ரி மீல் ஒரு பத்து நிமிஷம், மார்னிங் ஆஃப்டர்நூன் நைட்டு பத்து பத்து நிமிஷம் சாப்பிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக நடங்க. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் கண்டிப்பாக நடக்கணும். அது வந்து நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டா கூட ஓகே தான். மார்னிங் ஒரு ஃபைவ் தௌசண்ட், ஈவினிங் ஒரு ஃபைவ் தௌசண்ட். ஸோ நீங்கள் எப்படி பிரிச்சுக்கிட்டாலும் ஓகே தான். ஆனால் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும். நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களையும் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நீங்கள் தினமும் நடக்கும்போது உங்களுக்கே வந்து குயிக்காக உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். அது எப்படி சிஸ்டர் கவுண்ட் பண்ணிக்கிட்டே நடக்க முடியுமான்னு கேட்காதீங்க. ஆன்லைனில் இப்போ நிறைய வாட்சஸ் வந்திருக்கு. இந்த ஸ்டெப் கவுண்டர் வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்திருக்கு. நான் யூஸ் பண்ணும்போது ஒன் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் இருந்துச்சு. இப்போது அது இல்லை.
பட் தௌசண்ட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து கூட வாட்சஸ் இருக்குது. நான் வந்து ரீசெண்டாக பார்த்தேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்காக நான் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து அந்த வாட்ச் வாங்கி கையில் கட்டிட்டு தினமும் எப்படியாச்சும் ஒரு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்துருங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம அந்த வெயிட் லாஸ்க்காக அப்படின்னு ஒரு விஷயத்தை வாங்கி அதை நம்ம கையில் கட்டிட்டு எவ்வளோ நேரம் நடந்திருக்கோம், எவ்வளோ தூரம் நடந்திருக்கிறோம், எவ்வளோ கேலரிஸ் நடந்திருக்கிறோம் அப்படின்னு அதை பார்க்க பார்க்க நமக்கும் ஒரு மோட்டிவேட் ஆகும். சரி, நம்ம இவ்வளோ தான் நடந்திருக்கிறோம், இவ்வளோ தான் வந்து கேலரிஸ் பேர்ன் பண்ணியிருக்கோம், நம்ம வந்து இன்னும் நடக்கணும் அப்படின்னா ஒரு அது ஒரு குஷி வரும், ஒரு உற்சாகத்தை அது கொடுக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி பிளாங்க் எக்ஸசைஸ் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பண்ணும்போது உங்கள் ஓவராலாகவே வந்து ஃபுல் பாடியுமே வந்து ஒரு ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஒர்க் அவுட் அது. ஸோ நீங்கள் வந்து தண்ணி குடிக்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு ப்ரோட்டீனும் ஃபைபரும் முக்கியமோ அதே அளவுக்கு அதையும் தாண்டி தண்ணி ரொம்ப முக்கியம். என் உடம்புக்கு தேவையான தண்ணி நான் குடிச்சிட்ருக்கேன், நீங்கள் குடிக்கிறீங்களா அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். நீங்கள் அதிகப்படியாக டீ காஃபி குடிக்கிற ஆளாக இருந்தால் நான் வந்து டீ காஃபிக்கு ஆல்டர்னேட்டிவாக என்னெல்லாம் குடிக்கலாம் அப்படின்னு ஒரு தனி வீடியோ போட்டிருக்கிறேன், ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலே நான் டேகும் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு நாளைக்கு வந்து ஆறு ஏழு டைம் நான் காஃபி டீ குடிச்சு தான் தீருவேன், என்னால் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். உங்களோட வெயிட்டை வந்து நீங்கள் குறைக்கிறதும் உங்கள் தொப்பையை குறைக்கிறதும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் ஒரு கப்பு டீனால் என்ன ஆயிரப்போகுது, ஒரு கப் காஃபினால் என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் ஒவ்வொரு கப் காஃபி டீ குடிக்கும் போதும் ஒவ்வொரு ஸ்பூன் நீங்கள் வந்து எவ்வளோ சர்க்கரை யூஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது, பட் ஒவ்வொரு ஸ்பூன் சர்க்கரை வந்து உங்களோட தொப்பையில் வந்து ஆட் ஆகிட்டே இருக்குது. அது நமக்கு தேவையில்லை, அந்த சுகர் நமக்கு தேவையே இல்லை. டீ காஃபி குடிக்கணும்னா black coffee, black tea, green tea, இந்த மாதிரி ஏதாச்சும் கட்டன் சாயா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அது நல் அது எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும். அதிகப்படியான டீ காஃபி கண்டிப்பாக வேணாம். தூங்குற டைமில் வந்து அந்த ஃபோனை ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஷார்ட்ஸ் பார்த்துட்டே இருக்கிறது, அதெல்லாம் பண்ணாதீங்க. தூங்குறதுக்கு முன்னாடி ஃபோனை தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக உங்களுக்கு மியூசிக் பிடிக்க கேட்டால் மியூசிக் கேளுங்க, தியானம் பண்ணுங்கள், ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் உங்களோட நேரத்தை நீங்கள் செலவழிங்க. தூங்குற நேரத்தில் ஃபோன் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள், அதனால உங்களோட ஸ்லீப் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதுக்கப்புறம் லேட் நைட் டின்னர், ஏழு மணிக்கு அப்புறம் நீங்கள் கண்டிப்பாக எதுவுமே சாப்பிடக்கூடாது. மேக்ஸிமம் செவன் தேர்ட்டி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்ற டின்னரும் ரொம்ப மைல்டாக இருக்கணும். வெஜிடபிள் சூப் குடிக்கிறது, சாலட் சாப்பிட்றது, ஃப்ரூட் சாலட், கஞ்சி, மில்லட் கஞ்சி குடிக்கிறது, சுண்டல் வந்து பாயில் பண்ணி சாப்பிட்றது, இந்த மாதிரி ஏதாச்சும் ரொம்ப ரொம்ப லைட்டாக சாப்பிட்டுக்கோங்க. நைட் வந்து ஹெவியாக போட்டு உள்ளே வந்து திணிக்காதீங்க. லைட் டின்னராக சாப்பிட்டுக்கோங்க, அதுதான் வந்து ரொம்ப நல்லது. சாப்பிட்டுட்டு ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்குள்ளே சாப்பிட்டுட்டு மறுநாள் காலையில் தான் நீங்கள் சாப்பிட்ணும். ஏழு எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டா ஓகே. அந்த நடுவில் வந்து எனக்கு வந்து கிரேவிங்ஸாக இருக்குது, midnight snacks, midnight biryani அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. அது வந்து உங்களை வந்து இன்னுமே வந்து வெயிட் போடுறதுக்கும் உங்களோட தொப்பை வந்து பெருசாகிறதுக்கும் பெரிய ரீசனாக இருக்கும். நம்ம எத்தனை வருஷமாக சேர்த்து வச்ச மொத்த கொழுப்பும் நம்மளோட வயிற்றுக்குள்ளே இருக்கு இல்லையா, பெல்லி ஃபேட்டில், அதை வந்து நம்ம பேர்ன் பண்ண போகிறோம். அந்த ஃபேட்டை நம்ம எரிக்க போகிறோம். அதை வந்து ஓவர் நைட் அப்படிங்கிறதுக்குள்ளே நடந்துராது. அது ஒன்றும் மேஜிக் கிடையாது. இத்தனை வருஷம் ஆச்சு இல்லையா, ஒரு முப்பது நாள் நான் சொன்ன அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.